G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மைக் mohan அவர்களுடைய பயோகிராஃபி பற்றி தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் அவருடைய நிறைய படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அதே மாதிரி இன்னைக்கு மைக் மோகனோட நிறைய படங்களை பற்றியும் அவருடைய பின்னடைவை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மைக் mohan வெள்ளி விழா நாயகன், ராசிக்கார ஹீரோ, இந்த மாதிரி நிறைய பட்டப்பேர்கள் அவருக்கு உண்டு. அவர் நடித்த படங்கள் மட்டும் இல்லை, பாடல்களும் அவ்வளோ ஹிட் ஆச்சு. நான் நிறைய பாடல்கள் சொல்றேன், அதெல்லாம் ஒரே படத்துல வந்த பாடல்கள் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. அதாவது தேடும் கண் பார்வை, தில் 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 மனதில், வா வெண்ணிலா, குழலூதும் கண்ணனுக்கு, இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாமே வந்த ஒரே படம் மெல்ல திறந்தது கதவு. இந்த படத்துல ஹீரோவும் நடிகை ராதாவும் ரொம்ப அற்புதமா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லைங்க, இளையராஜாவும் எம்எஸ்பியும் சேர்ந்து இசையமைச்ச படமும் இதுதான். எஸ்பிபி, இளையராஜா, mike mohan, சுரேந்தர் இவங்க நாலு பேரோட காம்பினேஷன் சூப்பர் டூப்பர் காம்பினேஷனாவே அமைஞ்சுது. யார் இந்த சுரேந்தர் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி எழும்பியிருக்கலாம். இந்த சுரேந்தர் தான் நடிகர் விஜயினுடைய தாய் மாமா, அதாவது தளபதி விஜயினுடைய அம்மாவுடைய தம்பி. இவர் தான் மைக் மோகனுக்கு எழுபத்தி நான்கு படங்களுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்தாரு. அதாவது மைக் mohan சொன்ன மாதிரி கர்நாடகால பிறந்திருந்தால அவருக்கு அந்த அளவுக்கு தமிழ் பேச தெரியாது. அதனால எழுபத்தி நான்குக்கு மேல படங்களுக்கு இவர் தான் டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்தாரு. என்னதான் mohan அவருடைய நடிப்பு தனித்துவமா அமைஞ்சாலும் அவருடைய வாய்ஸுமே நிறைய படங்களுக்கு பிளஸ்ஸா தான் அமைஞ்சுது. இந்த விஷயத்த சுரேந்தரே ஒரு இன்டர்வியூல சொன்னாரு. அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் தான் மைக் மோகனுக்கு பட வாய்ப்புகள் கம்மியாச்சு, அவருடைய படங்களுடைய பின்னடைவு ஏற்பட காரணமே இந்த இன்டர்வியூக்கு அப்புறம் தான். அதே மாதிரி அவர் மார்க்கெட்டுக்கு போனதுக்குமே சுரேந்தர் தான் காரணம்னு அந்த டைம்ல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. ரஜினி, கமல் அந்த டைம்ல டாப் ஹீரோஸா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே மைக் மோகனை கூட இணைஞ்சு நடிக்க ஆசைப்பட்டாங்க. ஆனா mohan அவர்கள் நான் நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன், அதுவும் தனியா தான் நடிப்பேன், யாரோடையும் சேர்ந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவரு தனியாதான் ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம என்னதான் ஹீரோவா அவருக்கு நல்ல பேர் இருந்தாலும் அவருடைய பர்சனல் லைஃப்ல அவர் அந்த அளவுக்கு நல்ல பேரை சம்பாதிக்கல. ஏன்னா அந்த டைம்ல கர்நாடகா, தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு இந்த மாதிரி ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸ்ல சில கிளாஷஸ் இருந்தது. ஸோ மற்ற லாங்குவேஜஸ்ல இருக்கிற ஹீரோஸ் இங்க வந்து நடிக்க முடியாத அந்த தருணத்துல மைக் mohan கர்நாடகாலேருந்து வந்து தமிழ்நாட்டுல இவ்வளோ பாப்புலரா இருந்தது நிறைய பேருக்கு பிடிக்கல. அண்ட் அது மட்டும் இல்லாம அவருக்கு அந்த அளவுக்கு தமிழ் பேச தெரியாததுனால பட ப்ரமோஷன்ஸா இருந்தாலும் சரி, ஆடியோ லான்ச்சா இருந்தாலும் சரி, அந்த டைம்ல அந்த அளவுக்கு ப்ரமோஷன் பண்ற வேலை இல்லைனாலும் ஒரு சில மேடைகள்ல அவர் பேசும்பொழுது அவருடைய சரியான தமிழ் உச்சரிப்பு இல்லாததுனால நிறைய பேர் அவரை கிண்டல் பண்ணியிருக்காங்க. அவரை பேச விடாம கைத்தட்டி அவருடைய ரசிகர்களை கிண்டல் பண்ணியிருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்த நடிகர் மோகன் அவர்கள், இனிமே நானே என்னோட படங்களுக்கு டப்பிங் பேச போறேன், நானே தமிழை சரியா பேச கத்துக்க போறேன்னு சொல்லி அவரே அவருடைய அடுத்த படத்துல அவரோட சொந்த வாய்ஸ்ல பேசினாரு. அதுதான் பாசப்பறவைகள் படம். இந்த படம் பாத்தீங்கன்னா மு கருணாநிதி அவர்கள் எழுதிய நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படமா இருந்தாலும் இந்த படம் அந்த அளவுக்கு போய் மக்கள் மத்தியில சேரல. இதற்கு மைக் மோகன் அவருடைய சொந்த குரல்ல பேசினதுதான் ரொம்ப முக்கிய காரணமா அந்த டைம்ல பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த அளவுக்கு ஹிட் படங்கள் கொடுக்காத மோகனுக்கு நிறைய இயக்குனர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு ரொம்ப திமிராயிடுச்சு, அவருடைய எல்லா படங்களும் ஹிட் ஆனதுனால அவருக்கு ரொம்ப தலகணம் ஏறிடுச்சு அப்படின்னு அவரை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. சோ அதனால கோபம் அடைஞ்ச மோகன் அவர்கள் இனிமே நானே எனக்காக எழுதி நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவர் முதல் முதல்ல எழுதி நடிச்ச படம் தான் அன்புள்ள காதலன். இந்த படமும் மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு போய் சேராததுனால அடுத்தடுத்து அவர் படங்கள் எழுத விரும்பல, வர படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. அவர் என்னதான் கர்நாடகால பிறந்திருந்தாலும் அங்க நடிப்பு துறையில நடிச்சு நாடகத்துறையில நடிச்சுதான் தமிழ் சினிமாவுக்கு வந்தாரு. ஆனா அவரு கர்நாடகா சினிமாவுல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னா அந்த டைம்ல கர்நாடகா பிலிம் இண்டஸ்ட்ரியில சம்பளம் கம்மி. சோ அதனால அவர் தமிழ் சினிமாவுல நடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆசைப்பட்டாரு, விருப்பமும் பட்டாரு. நிறைய கர்நாடகா டைரக்டர்ஸ் அவரை வந்து அணுகும் போது அவர் சொன்ன ஒரே பதில், நான் தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில பிஸியா இருக்கேன், எனக்கு தமிழ் படங்களே நிறைய இருக்கு, உங்களுக்கு வேணும்னா என்னோட தமிழ் படங்களை நீங்க கன்னடால டப் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்ப திமிரா பதில் சொன்னதுனால நிறைய கர்நாடகா டைரக்டர்ஸ்க்கு அவரை பிடிக்கல. ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வெள்ளி விழா நாயகனா கருதப்பட்டாரு. சோ நிறைய டைரக்டர்ஸ் அவரை தேடி போய் அவருக்கு வாய்ப்பும் கொடுத்தாங்க. ஆனா அடுத்தடுத்து அவருடைய படங்கள் அந்த அளவுக்கு அவரோட படங்கள் ஓடாததுனால அவருக்கு பட வாய்ப்புகளும் குறைய ஆரம்பிச்சது. தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில கொண்டாடப்பட்ட நடிகர்ல ஒருவரா இருந்தவர் தான் நடிகர் மைக் மோகன். சோ அந்த டைம்ல இருக்கும் போதே அவருக்கு பல பிரச்சனைகள் அடுத்தடுத்து பினான்சியலாவும் அவரோட குடும்ப ரீதியா வந்ததுனால அடுத்தடுத்து அவரால் படங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. சோ அது ஒரு பெரிய ரீசனாவே இருந்தது அவருடைய பின்னடைவுக்கு. டாப் ஹீரோ பொசிஷனுக்கு போனாலே அந்த இடத்துக்கு உண்டான தலகணம், கர்வம் இதெல்லாம் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் மைக் மோகன் அவர்களும் சரியா ஷூட்டிங்க்கு டைமுக்கு வரதில்லை. அவர் இருந்தாதான் ஷூட் பண்ணணும், அவர் இல்லைன்னா சீன்ஸே எடுக்கக்கூடாது, அவர் இருந்தா மற்ற ஆர்டிஸ்டுக்கு வந்து அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் டைரக்டர் கொடுக்க கூடாது, இந்த மாதிரியான நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் மைக் மோகன் அவர்கள் மேல வர ஆரம்பிச்சுது. அண்ட் ஒரு கட்டத்துல அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் இல்லாததுனால அவரே எழுதுற படம் தான் உருவம். இந்த படத்துல பாத்தீங்கன்னா முக சிதைவான கேரக்டர்ல அவர் நடிச்சாரு. இந்த படம் மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு எடுபடலை. அண்ட் இந்த படத்துக்கு அப்புறமா நான் அழகா தெரிஞ்சாதான் மக்கள் என்னை பார்ப்பாங்க, இந்த மாதிரியான குணாதிசயங்கள் கொண்ட படங்களை இதுக்கப்புறம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவரே டிசைட் பண்ணி அதுக்கப்புறத்துல இருந்து அவர் எழுதுறதையே நிறுத்திட்டாராம். கொஞ்ச நாள் பட வாய்ப்பு இல்லாம இருந்த நடிகர் மோகனுக்கு இயக்குனர் மணிவண்ணன் தான் நூறாவது நாள் அப்படின்ற படத்துல வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அண்ட் இந்த படத்துல பாத்தீங்கன்னா மைக் மோகன் அவர்கள் வில்லனா நடிச்சிருந்திருப்பாரு. அண்ட் இந்த படத்துல மொத்தமாவே பன்னெண்டு நாள் தான் ஷூட்டிங்கே பண்ணாங்களாம். பன்னெண்டு நாள்ல ஷூட் எடுத்து அந்த படத்தை முடிச்சு அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மைக் மோகனுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்த படமா இருந்தது. அண்ட் அந்த படம் ஒரு சில்வர் ஜூப்ளி மூவியாவே அமைஞ்சுது. சரி, மைக் மோகனுக்கு இந்த படம் ஹிட் ஆனதுனால அடுத்தடுத்து அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கும்னு நம்பிட்டு இருந்த மோகன் அவர்களுக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் இல்லை. ஸோ மறுபடியும் இயக்குனர் மணிவண்ணனே அவருக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படின்ற ஒரு படத்துல வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த படத்துல அவரோட சேர்ந்து மணிவண்ணனும் நடிச்சிருக்காரு, சத்யராஜும் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூ இந்த படத்துல இருந்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இளையராஜா இசையமைச்சிருக்காரு. இந்த படமும் நல்ல ஹிட்டான படமாவே அமைஞ்சுது. ஸோ அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நடிக்க ஆரம்பிச்ச மோகனுக்கு அந்த டைம்ல வந்து ஒரு பெரிய டிராபேக் என்னன்னா, அந்த டைம்ல பீக்ல இருந்த ஒரு ஹீரோயின் நான் வந்து மோகன் அவர்களை காதலிக்கிறேன், அவரை திருமணம் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியும் மைக் மோகன் அவர்கள் அந்த காதலை நிராகரிச்சிட்டாராம். அதனால இவருக்கு கேன்சர் இருக்கு, எய்ட்ஸ் இருக்கு, இந்த மாதிரியான புரளிகள்லாம் அப்ப கிளம்ப ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்துல மைக் மோகன் இறந்துட்டாரு, அவர் ஆளை காணோம், அவர் கர்நாடகாவுக்கே தப்பிச்சு போயிட்டாரு, இந்த மாதிரியான விஷயங்களும் பரவ ஆரம்பிச்சுது. ஸோ அதனால எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் தள்ளி இருந்த மைக் மோகன் இந்த மாதிரி வதந்திகள் வந்ததுக்கு அப்புறமா இல்ல நான் சென்னையில தான் இருக்கேன், இன்னும் தமிழ் சினிமால நடிக்க ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டியும் அந்த டைம்ல கொடுத்திருந்தாரு. தொடர்ந்து பட வாய்ப்புகள் இல்லாததுனால மைக் மோகன் அவர்களுக்கு குடும்பத்தால நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நடந்தது. அண்ட் அவருக்கு ஆகாஷ் அப்படின்ற மகனும் இருக்காரு. ஸோ அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் இல்லாததுனால மைக் மோகன் அவர்கள் கொஞ்ச நாள் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்து விலகியே இருந்தாருன்னே சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா அவர் ஹரா அப்படின்ற ஒரு படத்தின் மூலமா மறுபடியும் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. என்னதான் அந்த டைம்ல அவர் வெள்ளி விழா நாயகனாம் இருந்தாலும் அவர் போட்டிருந்த காஸ்டியூம்ஸ் எல்லாமே அந்த டைம்ல ரொம்ப பிரபலமாவே பேசப்பட்டுச்சு. நடிகர் விஜய் அவர்கள் கூட மைக் மோகன் அவருடைய காஸ்டியூம் பத்தி ஒரு ரீசெண்டான இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தாரு. அண்ட் அவரோட காஸ்டியூம் டிசைனரை தான் நம்மளும் ஹியர் பண்ணிக்கணும்னு அவருடைய காஸ்டியூம் டிசைனரையே ஆரம்ப கட்டத்துல நடிகர் விஜயும் தன்னோட படங்களுக்கு காஸ்டியூம் டிசைன் பண்ண சொல்லி அவர் அழைச்சு தன்னோடைய வச்சுக்கிட்டாரு அப்படின்ற விஷயங்களும் அந்த இன்டர்வியூல அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு நடிகர் மைக் மோகன் அவர்களை பத்தின நிறைய படங்கள் பத்தியும் அவருடைய பின்னடைவை பத்தியும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்து வர வீடியோல இன்னும் அவரை பத்தின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.